வணக்கம், நான் உங்கள் அமுதக்குமார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அஸ்வின் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அண்ணா, வாய்ஸ் ஆஃப் சென்னை அப்படிங்கிற, ஐ மீன் voice of South அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து ஒரு காணொளி பதிவேற்றம் செஞ்சு அதில் வந்து கருத்தியலாக ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இரு நபர்கள் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதில் வந்து அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து கருத்துக்களை முன் வச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த காணொலியை வந்து நான் முழுசாக பார்த்தேன். அப்படி ஒன்றும் பெரிய கருத்துக்கள் வந்து அவங்க முன் வச்சு இதை வந்துட்டு மேல் காட்டி வந்து பேசலை. ஒரு கிண்டலும் கேலியும் நக்கலும் கலந்து நகைச்சுவையாக ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க செய்திருக்காங்க. பரவாயில்ல, அவங்களுக்குன்னு இணையதளத்தில் பேசக்கூடிய உரிமைகள் அவங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் அஸ்வின் அவர்கள் வந்து இதுக்கான தக்க பதில்கள் உங்களால் கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் கொடுக்கணுன்னா உங்களுடைய பதில் வந்து நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அஸ்வின் அவர்களே, இது வந்து உங்களுக்காக மட்டுமே நான் உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ. இதில் இந்த காணொலியில் வரக்கூடிய பதில்கள் யாருக்கு வேணாலும் பதிலாக வந்து அமையலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் மேலேயும் இருக்கக்கூடிய கோபத்தை காமிக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு தனிநபர் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பை காமிக்கிறதுக்காகவோ இந்த காணொலி நான் பதிவு பண்ணவில்லை. இந்த காணொலியில் நான் கூறும் கருத்துக்கள் அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். எனக்கு இந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது எப்படி இருக்குதுங்கிறது என்னுடைய அனுபவம். அதே மாதிரி இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் உங்களுக்குன்னு ஒரு சுய அனுபவம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு மேல்பார்வை இருக்கும், ஒரு தலைவர் மேல், ஒரு நபர் மேல். அதை வந்து வேலிடேட் பண்ணி எந்த அளவுக்கு அது உண்மைங்கிறத தெரிஞ்சு உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்துக்கொண்டு போகிறது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நீங்களே காரணம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த காணொலியில் பார்த்ததை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்கிறத வந்து நான் மேல் காட்டி வச்சுருக்கேன், குறித்து வச்சுருக்கேன். அதை பார்த்து பார்த்து தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து பேச போகிறேன். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட அரசியல் பயணங்கிற ஒரு சில விஷயங்களை பேச ஆரம்பிக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை எந்த மாதிரி வந்து கொண்டு போயிட்டுருக்காருங்கிறத வந்து நான் எப்படி புரிஞ்சிட்ருக்கேன், நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனிதனை சந்திக்கும் பொழுதோ இல்லை அவரை பற்றி பேசும் பொழுதோ அவருடைய தனி மனித வாழ்க்கை, அவருடைய தனி மனித விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது அவருடையது. அதனால் அந்த மனிதனை நான் எப்போ சந்தித்தாலும் அவர்களை ஒரு மனிதருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே கொடுப்பேன். அவர்கிட்ட பேச வேண்டிய விஷயங்களை நான் பேசுவேன். சிரிக்கும்போது சிரிப்பேன், கை கொடுக்க வேண்டியது கை கொடுக்குவேன். அதுக்காக பார்த்த உடனே போடா நீ என் எதிரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உருன்ட்டுலாம் போக மாட்டேன். அது வந்து ஒரு மனிதர்களை மதிக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படின்னு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அண்ணா சொல்லியிருக்காரு. இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல் கோட்பாடுகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய கொள்கைகள், அதில் எங்களுக்கு முரண்பாடு இருந்தது அப்படின்னா அரசியல் ரீதியாக அதை நாங்கள் கையாள வேண்டும். கருத்துனா கருத்தியல் ரீதியாக அதை கையாள வேண்டும். அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எப்பொழுதும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது அவருக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் இருக்குது, அதை வந்து நீங்களும் நானும் போய் மாற்ற முடியாது. கரெக்டு தான் இல்லைங்களா? சரிங்க. அப்போது <clears throat> நிறைய இடங்களில் ஒருத்தரை பற்றி பேசும்பொழுது தனி மனிதனாக கொடுக்கக்கூடிய மரியாதைகளும் இல்லை அவர்கள் வந்து பேசக்கூடிய ஒரு கருத்துக்களும் அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் வேறு வேறையாக பிரித்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை அடுத்தடுத்து அதே மாதிரியே பாருங்கள். சரிங்க. முதல்ல ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தம்பிகள் உலகம் வந்து ஒரு தனி உலகம். உங்களுடைய காணொலிகளுக்கு லைக்ஸ் வந்து அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே ஒரு ஓட்டுன்னு நினச்சிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. தம்பிகள் மட்டும் இல்லைங்க, அண்ணன் சீமான் அவர்களும் அதே மாதிரி தான் யோசிக்கிறாருங்கிற கருத்தை வந்து நான் வெளிப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ரொம்ப அண்மைய காலத்தில் கூட ஒரு நேர்காணலில் வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் எப்படிங்க அந்த மாதிரி இணையதளத்தில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு கேட்டப்போ அண்ணன் சொன்னார், அது ஒன்று தானங்க இலவசமாக இருக்குது அப்படின்னாரு. புரியுதுங்களா? அதாவது எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அதாவது ஒரு தொலைக்காட்சி நிறுவனமோ இல்லை ஒரு செய்தித்தாள் நிறுவனமோ சீமான் அவர்களின் போராட்ட களங்கள், நிலவரங்கள், தகவல்களை தலைப்பு செய்தியாகவோ இல்லை முன்பக்க செய்தியாகவோ போட்டு இல்லை அதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? எந்த ஒரு செய்தி சேனல்களில் சீமான் அவர்களின் முயற்சியை காமிக்கிறார்கள் நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை. இதே விஷயத்தை அண்ணன் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ஊடகத்துடைய உதவி எதுவுமே நம்மகிட்ட கிடையாது, பணபலம் கிடையாது, பெரிய அரசியல் பின்புலம் கிடையாது, இருந்தாலும் நாம் வளர்ந்து வருகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அண்ணன் நிறைய இடங்களை மேல் காட்டியிருக்காரு. நீங்கள் அவருடைய காணொலிகளையே வந்து பார்க்கலாம். தம்பிகள் அவங்களுடைய திறமைகளையும் அவங்களுடைய கருத்துக்களையும் அவருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய நபர்கள் தங்களால் இயன்ற முயற்சிகள், போராட்டங்கள், களப்பணிகள் என்ன செய்ய முடியுமோ அதை அவங்க செய்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதனால் அரசியல் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவதற்கு இணையதளங்களில் முக்கியமாக சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் பதிவிடுவது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு உரிமை. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காங்க. தம்பிகள் வந்து ஒரு தனி உலகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நாங்களேவும் இந்த அரசியல் உலகத்தைவேவும் வித்தியாசமாக மாற்றி அமைக்கணும், அது எல்லாமே தப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு புது அரசியல் உலகத்தை உருவாக்குறது தான் அண்ணனுடைய சிந்தனை. அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு இப்போ இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய பலர், இல்லை இப்போ இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், இவங்க யாருமே வந்து அவருடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு தகுதியானவர்கள் அல்ல அப்படிங்கிறத அண்ணன் எப்போவே முடிவு பண்ணிட்டார். இவங்க கூட எக்காரணத்தை கொண்டும் கூட்டணி கிடையாதுங்கிறதையுமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து முடிவு பண்ணிட்டார். அதில் அவரோட முடிவில் அவர் தெளிவாக இருக்கார். அதனால் எங்களுடைய களத்தை நாங்கள் இணையதளத்தில் தான் காட்ட முடியும். தற்பொழுது எங்களுக்குன்னு ஒரு காரம் வரும் பொழுது எங்களுடைய தாண்டவத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நான் அந்த ஒரு கருத்தை வந்து சொல்லிக்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் சத்தியமாக குடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அந்த குடிக்கிறதுங்கிறது எதை வேணாலும் குடிக்கலாம், அது மதுங்கிற ஒரு கணக்கு வச்சுக்கலாம், ஏன்னா அதை தான் பொருந்தி வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு காணொலியை வந்து நான் ஒரு நகைச்சுவையாக மாற்ற விரும்பலை. அதனால் சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. அண்ணன் சீமான் அவர்களை வந்து நான் ஒரு 20 அடி தூரத்தை வந்து ஒரு 2 தடவை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் அவரை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன், தம்பிகள் குடித்ததே இல்லையா சத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேட்குறாரு. என்னுடைய நாம் தமிழர் கட்சி பயணத்தில் கடந்த சில காலங்களாக, சில மாதங்களாக நான் பார்த்த ஒரு அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில் நான் எங்கே வேணாலும் வந்து சத்தியம் பண்ணுவேன், என்ன வேணாலும் நான் சொல்லுவேன். இப்போ வரைக்கும் நான் ஒரு முறை கூட புகைப்பிடித்தது கிடையாது, மது அருந்தியது கிடையாது. இதை நான் வந்து மார்த்தட்டி சொல்வேன், பெருமையாக சொல்லுவேன், எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன். இதே மாதிரி டீ டோட்டலர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் தான் உறுப்பினர்களாக இருக்காங்க. பல இடங்களில் வயதானவர்கள், முதியோர்கள் நிறைய காணொளிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்ல ஒழுக்கங்களை கடைபிடிக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்குங்கிறத பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களும் என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய தம்பிகளை நான் சரியான முறையில் வளர்த்து கொண்டு வந்துட்டுருக்கேங்கிற விஷயத்தை அவரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த இரு நண்பர்கள் கேட்ட கேள்விகள், தம்பிகள் குடித்ததே இல்லையா சத்தியம் அப்படின்னா, நான் யோகியன், எனக்கு தெரியும், நான் இது வரைக்கும் குடிச்சதே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் கேட்டுக்குங்க, எப்படி வேணாலும் கேட்டுக்குங்க, கிடைக்கவே கிடையாது. ஆனால் என்னைய மாறியே நாம் தமிழர் கட்சியில் களம் காணும் இளைஞர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அதிலேயும் ஒரு புகை பிடிக்கக்கூடிய நண்பர்களை கூட நான் இது வரைக்கும் சந்தித்ததில்லை அப்படிங்கிறத வந்து நான் பெருமையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க கூட பயணிச்சிருந்தால் தான் தெரியும் அவங்களுடைய நடவடிக்கைகள், குணாபிஷேகங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத. நான் பயணிச்சிருக்கேன், அனுபவ ரீதியாக எனக்கு அது தெரிகிறது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர்கள் யாராச்சும் அண்ணா நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த கமெண்ட்டில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி மூணாவது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, 1000 ரூபாய் 1000 நபர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பற்றி அண்ணன் சீமான் பேசியிருந்தார். 1000 பேர் ஆளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு தொகை சேருங்கிற மாதிரி ஒரு திட்டத்துலையும் அதில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து 2000 ரூபாய் வந்து கொடுக்கறதுக்கான முயற்சி வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து யூடியூப்பில் காணொலிகள் போடுறாரு, வருமானம் சம்பாதிக்கிறாரு, அதனால் அவர் கொடுக்கலாம். ஆனால் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய கடை தொண்டன் அவன் வந்து என்ன வருமானம் வச்சுருப்பான், அவனுக்கு ஒரு 1000 ரூபா ஒரு மாதங்கிறது பெரிய தொகை இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு 1000 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் அப்படிங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினராக இருக்கக்கூடிய நானும் இதை வந்து கூறுகிறேன். நான் விருப்பப்பட்டு என்னுடைய வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை, ஒரு சிறு பகுதியை நான் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி நிதிக்காக கொடுக்கிறேன். என்னை போல் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தம்பிகள் அவங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு பங்கை நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்காக தன்னார்வல்தனமாக, அதாவது தானாகவே முன் வந்து இந்த வளர்ச்சி நிதியை நாங்கள் கொடுக்கின்றோம். அது மீறி போக எப்பப்பெல்லாம் எங்களோட நிகழ்வு நடக்குதோ அந்த நிகழ்வில் நாங்களே உண்டியல் குலுக்கி அந்த நிகழ்வில் இருக்கிறவங்ககிட்ட 10, 100, 50ன்னு வாங்கி அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுடைய செலவை நாங்களே சமாளிச்சுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் உங்கள்கிட்ட நேரடியாகவே சொல்லணும்னு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாவீரர் நாள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுக்கு வந்து பிச்சை எடுத்து தான் நாங்கள் அந்த நிகழ்வை நடத்தணும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலியில் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பிச்சை எடுத்து தான் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறார் நீங்கள் சொல்கிறீங்க. அவர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களே அதான் சொல்கிறார். நாம் தமிழர் கட்சியில் வரக்கூடிய பணம் அடுத்தவர்கள் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய பணம் தான், விருப்பப்பட்டு கொடுக்கக்கூடிய பணம் தான். நாங்கள் யாருக்கிட்டையும் போய் பாக்கெட்லேருந்து குட்ரா காசுன்னு பிடுங்கலை. தமிழ் பற்று அதிகமாக உள்ளவர்கள், தமிழ் தேசியத்தின் மீது மதிப்புரியவர்கள், என் குழந்தைக்கும் என் பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்தில் நல்ல நீரும் சோறும் சுத்தமான காற்றும் சுவாசிக்கிறதுக்கு தேவைன்னா இன்னைக்கு இந்த பூமியை மக்கள் ஆள்வதற்கு தேவையான தகுதியான பூமியாக விட்டுட்டு போகணும் அப்படின்னு தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு தகப்பனின் செயல் இதில் ரொம்ப அடங்கியிருக்கு. இப்படி அண்ணன் சீமான் சொல்கிறதும் இந்த மாதிரி எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய சுத்தமான நீரும் சோறும் வேணும் அப்படிங்கிறது பொய் அப்படின்னா ஏன் திரையில வந்து இன்னைக்கு இது சார்ந்த திரைப்படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. பூமின்னு ஒரு படத்தை தான் சொல்லியிருக்காங்க, கடைசி விவசாயின்னு ஒரு படத்தை விவசாயத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காப்பான் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் எந்த மாதிரி ஒரு போர் வந்து எடுக்க போகிறாங்கங்கிற விஷயத்தை வந்து வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்திருக்காங்க. இப்போ ரொம்ப அண்மையில் வந்த ஒரு திரைப்படத்தில் அயலான் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த படத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு விற்கப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்குங்கிற விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. இதெல்லாம் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய உணவு பழக்கங்கள் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து நம்ம உடல் நலத்தை வந்து பாதிக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சில பேருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கக்கூடிய நோய்கள், கரெக்டு தானே? இப்போ எனக்கே பாருங்கள், சொரியாசிஸ் இருக்குது. இந்த சொரியாசிஸ் ஏன் வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியும். எப்படிப்பட்ட உணவு முறைகள்னால் நான் பாதிக்கப்பட்டேன், எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையினால் நான் இருந்தேன், இன்றைக்கி நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய உடல் நலத்துக்கு தேவையான முயற்சிகள் என்ன வேணும் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய உடல் நலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் எடுத்துக்கொண்ட முடிவு. குளிர்பானங்கள் குடிப்பது கிடையாது, எண்ணெய் பொருட்கள் சாப்பிட முடியாது, எண்ணெய் எதில் செய்யப்பட்டிருக்கு, அதே மாதிரி இதை பற்றி பேசணும்னா அது ஒரு தனி உலகம். ஒரு தனி மனிதனோட உடல்நிலை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு முறையினால் பாதிக்கப்படுது அப்படின்னா இந்த உணவு முறையை நிர்ணயிக்கக்கூடிய நிர்வாகங்கள் FSSAI இருக்கட்டும், இல்லை ஒரு உணவு தரமாக இருக்கட்டும், அந்த தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் செய்வது ஒரு அரசியல். இந்த அரசியலை முடிவு செய்ய வேண்டும் என்றால், இந்த சத்தான உணவை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவு செய்தோம் என்றால், இதுக்கு ஒரு அரசியல்வாதியினால் செய்ய முடியும் அப்படின்னா நம்ம அரசியலில் இருந்தால் தான் நம்ம அதை செய்ய முடியுங்கிறத உணர்ந்ததுனால தான் சாதாரண மனுஷன் இருக்கக்கூடிய நான் அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கேன். பதவிக்காக இல்லை, போராடினால்தான் நம்மளுடைய உரிமை கிடைக்கும் அப்படிங்கிறது. இதுதான் நம்ம வந்து புரிஞ்சக்கூடிய முக்கியமான விஷயம். உடம்புக்கு விட்டமின் டிங்கிற ஒரு சத்து தேவை. அது வெளியில் நடந்து போனோம்னா சூரிய வெளிச்சத்திலே நமக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறாங்க. அப்புறம் என்னத்துக்கு பாம் ஆயில், ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பாம் ஆயிலில் ஃபோர்ட்டிஃபைடு வித் விட்டமின் டி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. செறிவூட்டப்பட்ட அப்படின்னு ஏன் போடுறாங்க? ஏன் இயற்கையிலேருந்து கொடுக்க தெரியாதா? அப்போ செறிவூட்டப்பட்ட அப்படின்னா அந்த ஃபைபருக்கு தான் அந்த என்ன சொல்கிறது, ஒரு சிந்தட்டிக் ஃபைபர்னு சொல்லக்கூடிய உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு உடம்பு எத்தனை நாளைக்கு ஏற்றுக்கோங்க. அதனால் சுத்தமான நீரும் சோறும் இந்த வாழ்வதற்கு தகுதியான இருக்கக்கூடிய இந்த பூமி இருக்கணும் அப்படிங்கிறப்போ அனைத்து உயிருக்குமான அரசியல் பேசக்கூடிய ஒரே தலைவன் இங்கே அண்ணன் சீமான் தவிர வேறு யார் இருக்காங்கன்னு நீங்களே உணர்ந்துக்கங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பஸ் பாஸ், இலவச உணவு, உரிமை தொகை அப்படிங்கிற மூணு விஷயத்தை பற்றி வந்து பேசியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாங்க மாணவர்களுக்கு பேருந்தில் வந்து சலுகை கட்டணம் கொடுக்குறதா இருக்கட்டும், மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், உரிமை தொகையாக இருக்கட்டும், கண்டிப்பாங்க உண்மையிலேயே வந்து ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். கல்வியை கொடுக்கறதுக்காக கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்து இலவசமாக கல்வியும் கொடுத்தாரு, உணவும் கொடுத்தாங்க அப்படிங்கிற நம்ம வந்து சொல்லலாம். அறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்கள், அவங்களுடைய திட்டங்கள் வந்து தீட்டப்பட்டது, கண்டிப்பாக வகுக்கப்பட்டது, எல்லாமே கரெக்டு. இங்கே அழகான பொம்மையை செஞ்சு அதை டொம்முன்னு கீழே போட்டு உடச்சி போட்டிங்கன்னா என்னங்க பயன்? கல்வியும் கொடுத்து உணவும் கொடுத்து வளர்த்து விட்ட எங்களை, இல்லை இந்த மக்களை இன்னைக்கு மது அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளால் கல்வியினால் என்ன கற்றுக்கொண்டோமோ அந்த உணவுனால் நம்ம என்ன பலன் அடைஞ்சோமோ அது ரெண்டையும் போட்டு அழிக்கிற மாதிரி மதுவை கொண்டு வந்து உள்ளே சேர்த்து விட்டீங்க அப்படின்னா அப்புறம் இந்த கல்வியோட பலன் என்னன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு அது வேணாம்னு சொல்லி நான் ஒதுங்கிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காட்டமாகவும் இன்னும் கொஞ்சம் கோபமாகவும் சொல்லணும் அப்படின்னா, மதுனால எந்த அளவுக்கு பிரச்சனை வருங்கிறத என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய அண்ணன் தம்பிகள், என் கூட இருக்கக்கூடிய நபர்கள், எங்களுடைய அக்காவுடைய கணவர்கள், இவங்களாம் இருக்காங்க இல்லையா, 3 அக்கா இருக்காங்க எனக்கு, இவங்களை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். போதைப் பொருட்களின் பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட என்னுடைய கூட பிறந்த என்னுடைய அண்ணனை நான் வந்து இது வரைக்கும் 2 முறை மனநல காப்பகத்தில் வைத்திருந்து அவருக்கு நான் வைத்தியம் பார்த்து திரும்ப வெளியே கூப்பிட்டு வந்திருக்கேன். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு அவர் மது போதைக்கு அடியாக இருந்தார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தான் தெரியும். அந்த வலியும் வேதனையும் கூட வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்குனது யார்? அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய என் மாமாக்கள்னு சொல்லக்கூடிய அதுலேயுமே இருக்கக்கூடிய அவங்களுடைய போதை பழக்கம், இது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறை அனுபவம் நான் சொல்லிடுறேன். அப்போது என்னுடைய தனிப்பட்ட மனிதனோட வாழ்க்கையை ஒரு அரசியல் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத நான் உணர்றேன். இப்போது உங்களுக்கு புரியலை அப்படின்னா நேராக வந்து கீழ்ப்பாக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அது என்ன ஒரு இந்த ESIன்னு சொல்லி ஒரு ஸ்டாப் இருக்குது, அந்த ஊர் பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை, IMH institute of mental health அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணாலே தெரியும். நான் சொல்கிறது வந்து கீழ்ப்பாக்கம் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கிடையாது. அந்த இடத்துல அங்கே போய் ஒரு 2 நாள் போய் உள்ளக்கூடிய பேஷண்ட் வந்து அந்த ஓபி பேஷண்ட் சொல்லுவாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வாங்களேன். எத்தனை நபர்கள் மது பழக்கத்தினால, அதிகமாக மது அருந்த காரணத்தினாலும் இல்லை போதைப் பொருள் பழக்கத்தினால் மனநலம் பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையவே தொலைச்சிக்கிட்டு வைத்தியம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இவ்வளவு தூரம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் நேரில் போய் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. எங்கள் தேனி மாவட்டத்திலையுமே இருக்குது, அரசாங்கமும் நடத்திக்கிட்டு இருக்கு, மற்றவங்களும் நடத்திட்டு இருக்காங்க. நான் வந்து அதை குறை சொல்ல வரலை. ஆனால் தரத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குல்ல. அதனால் இங்கே வந்து இலவசமாக கொடுக்கக்கூடிய பல பொருட்களை வந்து உணவு எல்லாமே கொடுத்து செஞ்சு எங்களை வளர்த்து விட்டுட்டு கடைசியில் போதை அப்படிங்கிற ஒரு உலகத்தில் ஒரு மாயையில் எல்லா இளைஞர்களும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்களே. இதை அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஆங்கிளில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி, நான் முதல் முதலில் கல்வி கற்றுக்கும்போது எனக்கு வந்து போக்குவரத்தில் எனக்கு வந்து அந்த ஒரு சலுகை சீட்டு கொடுத்துருந்தாங்க, இலவச உணவு மத்தியானம் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. இதை வந்து நீங்கள் கடந்த 40 வருடங்கள்லேருந்து 60 வருடங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னா, என்னுடைய அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்து அந்த கல்வியை பயன்படுத்தி, அந்த இலவச பயணச்சீட்டை பயன்படுத்தி என்னுடைய வாழ்க்கை முறை மேம்பட்டு இருக்க வேண்டும். மேம்பட்டு மேம்பட்டு வரும்பொழுது திரும்ப என்னுடைய மகனுக்கு நான் இந்த இலவச பயணச்சீட்டை வாங்கி தான் பயணிக்கணுங்கிற அவசியத்தை கொண்டு வரதுக்கு தேவை என்ன இருக்குது? ஆரம்பத்தில் நான் பண்ணேன், அப்புறம் என் மகனுக்கு, அப்போ என்னுடைய வாழ்க்கை மேம்பட்டு இருக்க வேண்டும் அல்லவா? மேம்பட்டு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இன்னமும் ஏன் நிறைய பேர் இதே இலவச பயணச்சீட்டை நம்பி இருக்கணுங்கிற கேள்வி ஒன்று உள்ள வருது இல்லை.
அதே மாதிரி உரிமை தொகைங்கிறது இந்த வருஷமும் இதுக்கு முன்னால் வருஷமும் கொடுக்கப்பட்டதுங்க. அதே மாதிரி இலவசமாக பயணம், இலவசம் அப்படிங்கிறதேவும் ஒருத்தனை சோம்பேறியாக்கிறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு வார்த்தையாச்சே. இவங்க இலவசமாக கொடுக்குற அனைத்து பொருட்களுமேவும் தினசரி நான் சம்பாரித்து என்னால் வாங்கிக்க முடியுங்கிற ஒரு விஷயம் தானே. இதே இணையதளங்களில் நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் பெண்கள் இலவச பேருந்து நாங்கள் கேட்டோமா, எங்களுக்கு 1000 ரூபா கொடு நாங்கள் கேட்டோமா அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்ச காணொலிகள் இருக்குது. பாருங்கள், புரியும் நான் நினைக்கிறேன். 1வதுலேருந்து 5வது வரைக்கும் நானும் மதிய உணவுக்காக மட்டுமே பள்ளிக்கூடம் போன ஆள் தான். சரி, ஆனால் நான் மதிய உணவுக்காக மட்டுமே பள்ளிக்கூடம் போன இதே ஆள் தான் இந்த உணவை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி என் பையனை மதிய உணவுக்காக மட்டுமே கையேந்தி வைக்கிற நிலைமை நான் வைக்கல. அப்போ எனக்கு சிந்தனை வளர்ந்துருக்கு, செயல்முறை வளர்ந்துருக்குல்ல. அப்படிங்கிற பட்சத்தில் கடந்த 40லேருந்து 60 வருஷ காலகட்டங்களில் இந்த செயல்முறை சரியாக நடந்திருந்தால், அவங்க நீங்கள் சிந்திக்க வச்சிருந்தால், இவங்களுடைய அனைத்து குழந்தைகளும் இன்னைக்கு இலவசமாக நீங்கள் கொடுங்கன்னு கேட்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல. இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏன் இது நடக்கலை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அவங்க கொடுத்த கல்வியும் அவங்க கொடுத்த மதிய உணவும் இப்போ நீங்கள் கொடுத்துட்டு இந்த உரிமை தொகையாக இருக்கட்டும், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் மது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால அவன் சுய நினைவிலே இல்லை. அதனால் இதை கொடுக்குறதெல்லாம் வேஸ்ட். சரிதானே? சரிங்க. அடுத்து கெட்ட வார்த்தையில் திட்டுனாங்கனாலேவும் அவங்கெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, அவங்கவுங்க கருத்து, அவங்க அவங்களுடைய இது. கெட்ட வார்த்தையில் திட்டக்கூடாதுங்கிறது என்றைக்குமே நல்லது தான். பட் அப்படி கெட்ட வார்த்தையை திட்டி தான் காணொலிகள் போடுறாங்கன்னு கிடையாது. ஆக்ரோஷமாக போடுவாங்க, கோபமாக போடுவாங்க, உண்மைகள் இருக்க வேண்டியதுதான். இன்னும் நீங்கள் அண்ணா ஐயா ஏகலைவன் அவர்களுடைய ராவணா அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவரை விடவா பொறுமையாக ஒருத்தர் காணொலி போட்டுருவாரு நீங்கள் நினைக்கிறீங்க? டாக்டர் கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை விட பொறுமையாவா நீங்கள் வந்து கட்சி சார்ந்த தகவல்களை வந்து நீங்கள் வந்து கடத்திடுவீங்க நீங்கள் நினைக்கிறீங்க? ரைட். இன்னும் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் காமிச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் தவறு, தப்பாக பேசுறதெல்லாம் தவறுன்னு புரிஞ்சுக்கிட்ட நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டங்கள் வரும்போது அவங்கவுங்க பக்குவப்பட்டுக்கிடுவாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரங்கிறது ஒன்று. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் மேடுன்னு ஒன்று இருந்தால் பள்ளம்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எதிர்காலத்தில் நாம் தமிழர் கட்சியை எதிர்காலத்தில் வந்து யார் யாரெல்லாம் அதிகமான கோபமாக பேசுகிறாங்களோ, யார் யாரெல்லாம் அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு தனியாக பாசறை மாதிரி அமைச்சு அவங்களுக்கு வந்து தனியாக பதவியெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து சொல்லியிருந்தீங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவங்களுடைய கோட்பாடுகள் என்னங்கிறத மிகவும் தெளிவாக அதை வரைவகுத்து அதை வந்து பொதுமக்களிடம் கொடுத்துருக்கு. ஆடு மாடு மேய்ப்பது முதல் இயற்கை விவசாயங்கள் இவை எல்லாத்தையுமே அரசாங்க தொழிலாக மாற்றும் முயற்சி கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இயற்கை வளங்கள் சுரண்டல் மீட்டெடுக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி கல்வி தரத்தை உயர்த்துவது, இலவசமாக மருத்துவம், தரமான கல்வி மருத்துவம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் நாம் தமிழர் கட்சி கோட்பாடு சொல்லியிருக்காங்களே தவிர இந்த மாதிரி கோவமாக பேசுகிறவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு வந்து சபையில் வந்து பதவி கொடுத்து பண்ணுவோம் அப்படிங்கிறது கோட்பாடு கிடையவே கிடையாது. அதை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அந்த நண்பர்கள் வந்து அதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் செய்வோம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது தவறு, வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி படிக்கிற விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து படிக்காதீங்கன்னு சொல்லவே இல்லை. படிக்க வைக்கக்கூடிய விதம் அங்கே தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறார். த எஜுகேஷனல் சிஸ்டம், தமிழ் வழி கல்வியில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழ் வழி கல்விங்கிறத விட அரசாங்க பள்ளியில் நடக்கக்கூடிய இடங்களில் வந்து அந்த தரத்தை பற்றி அண்ணன் பேசுகிறார். அதுதான் உண்மை. என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய திறமையை இளமையிலேயே கண்டறிந்து உன் திறமையை மேம்படுத்தும் தன்மையான ஒரு கல்வி முறையை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்கிறார். இது எடுத்துக்காட்டுகள் வந்து பல சொல்லலாம், அரசியல் சார்ந்து இல்லை, பொது ஒருத்தமாகவே சொல்லலாம். தன்னுடைய 5 வயதிலேயேவும் திரைப்படத்துறையில் என்னால் நல்லா பண்ண முடியும் புரிந்து கொண்ட கமலஹாசன் என்னும் ஒருத்தர், அவர் பள்ளிக்கூட படிப்பை கண்டினியூ பண்ணி டிகிரி முடித்து எம்ஏ முடித்து எம்ஃபில் முடித்து பிஹெச்டி முடித்து தான் அவர் திரும்ப சினிமாக்குள்ளே வந்தாருன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சச்சின் டெண்டுல்கர் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் படிக்கிறதுக்கு தன்மையான ஒரு ஆளாக இருந்திருந்தாலும் என்னுடைய கனவு என்னுடைய திறமை கிரிக்கெட்டு தான் தெரிஞ்சதுக்கு பிறகு அவருடைய தந்தையின் அனுமதியுடன் அவர் கிரிக்கெட் விளையாட்டு விளையாடி அதிலே அதிக நேரம் செலவழித்து கிரிக்கெட்டவே தன்னுடைய கெரியர், அதாவது அவருடைய வாழ்வு முறையாக மாற்றிக்கொண்டு அதில் வருமானம் ஈட்டு இன்றைக்கி வந்து உலக அளவில் பெரிய அளவில் இருந்துகிட்ருக்காரு. இதே மாதிரி நான் படித்த படிப்பு எனக்கு உதவி செய்யலை, எனக்கு கிடைச்ச கவர்மெண்ட் வேலை வந்து உதவி செய்யலை, எனக்கு பிடிச்சது வந்து கிரிக்கெட் தான் அப்படிங்கிற விஷயத்த தனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ண தோனி அவர்கள் திரும்ப அதெல்லாம் விட்டுவிட்டு திரும்ப கிரிக்கெட்டுக்கு தான் போனார், அதில் வந்து தலை சிறந்து விளங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல இடங்களில் வந்து சொல்ல முடியும். நான் படித்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்றைக்கி நான் பண்ணுறது இணையத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இன்டர்நெட்டில் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங் பிஸ்னஸுக்கு சம்மந்தம். நான் படித்தது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். என்னோடய பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் மார்க்கெட்டிங்க்கும் என்ன சம்மந்தம்? என்னுடைய விருப்பத்தில் என்னுடைய திறமை ஒளிந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய திறமையை நான் விரும்பிய துறையில் நான் செலுத்தும் பொழுது என்னுடைய வளர்ச்சி அடைகிறேன் அப்படிங்கிறதான எல்லா ஆளுமை திறன் சம்மந்தப்பட்டவங்களும் சொல்லியிருக்காங்க.
எந்த காணொலியிலுமே உங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாதீங்கன்னு நான் சொல்லலை. உங்கள் திறமைகளை கண்டுபிடிச்சு திறமையை மேம்படுத்துவதற்கு தேவையான கல்வி முறையாக அது அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதனால் அவருடைய காணொலிகள் இன்னும் நீங்கள் நிறையா பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ தமிழ் வழி கல்வியில் படிக்கிறது குற்றமும் இல்லை, தப்பும் இல்லை. தாய்மொழியில் படிக்கிறது என்றைக்குமே உண்மை. ரொம்ப கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் ஐயா ஜான் பென்னிக்குவிக் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோட்டூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல சின்னமனூர் பக்கத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் கூட தமிழ் வழி கல்வியை உணர்த்தி அதோட முக்கியத்துவத்தை உணர்த்தி தான் ஒரு பேரணி நடந்தது. அந்த பேரணியுடைய நேர்காணல் இல்லை அதோடைய நிகழ்வுடைய லேபிள் வந்து நான் கொடுக்குறேன், இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். இப்போ வந்து அந்த இடத்துலையுமே உங்கள் பிள்ளைகளை வந்து தமிழ் மீடியத்தை படிக்க வைங்க, நீங்கள் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானோட பசங்களை பற்றி பேசியிருந்தாங்க. அது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள், அதை நான் உங்களை ஒத்துக்கிறேன். பட் ஆனால் விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் வழி கல்வி கொடுக்கறது ஓகே, எல்லாமே சரிதான். பட் எங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய இந்த கல்வி வந்து தரமற்றதாக இருக்குங்கிறத வந்து நாங்கள் உணர்றோம்ல. எங்களுக்கு தரம் வேணும், we need that quality இல்லையா? அப்போது நான் ரொம்ப ஓப்பனாக கேட்குறேன், ஒரு சேரு 4 கால் இருக்கக்கூடிய ஒரு சேரில் ஒரு கால் உடஞ்சிருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் அதில் உட்காருவீரா? அந்த காலை சரி பண்ணிட்டு உட்கார மாட்டீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளுடைய கல்வியுடைய தரம் உயர்த்தப்பட வேண்டும். அதனால் இன்றைக்கி நானே நினச்சாலும் என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய வாழ்க்கை தரத்துக்கு நான் கொண்டு போய் கண்மூடித்தனமாக கொண்டு போய் என் பையனை வந்து நான் தமிழ் மீடியத்தில் தான் சேர்ப்பேன் அப்படிங்கிறது இல்லை. சிந்தித்து செயல்படுங்க. இன்றைக்கி உடஞ்ச சேரை நான் உட்காரக்கூடாது, அந்த சேரை சரி பண்ணிட்டு தான் உட்காரணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சரி பண்ணுறதுக்காகத்தான் எங்கள் அண்ணன் சீமான் இந்த மொத்த அரசியல் களம் தமிழ்நாட்டில் அதை என் கைக்கு வரணும், அன்றைக்கி நீங்கள் என் ஆட்டத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட்டு சொல்லியிருந்தாங்க அந்த நண்பர்கள் 2 பேரும், படிங்க முன்னேறுங்க அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் இவங்க திராவிட முன்னேற்ற கட்சி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் படிங்க முன்னேறுங்க இந்த 2 வார்த்தை, ஆனால் கடைசியில் சொல்லியும் சொல்லாமல் குடிங்கங்கிற விஷயத்தையுமே என்கரேஜ் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அழகான கண்ணாடி பொம்மையை செஞ்சு அதை தரையில் போட்டு உடச்ச மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் இது பண்ணுற மாதிரி தான். அது பெருசாக பேசணுங்கிற அவசியம் அங்கே வந்து இல்லை. அப்புறம் நிதி அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிதி அப்படிங்கிறத வந்து எங்களுடைய கட்சியில் வந்து நாங்கள் எல்லாம் கொடுத்து எங்களுடைய விருப்பத்தின் கீழ் நாங்கள் கொடுக்குற நிதியில் தான் வளருது. இதே மாதிரி பல கோடி மக்கள், பல லட்சம் மக்கள் உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் நிதிகள் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த நிதியை வாங்கி தான் ஒரு பெருசாக நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த இயற்கை சீற்றங்களில் சென்னையிலையும் திருநெல்வேலியையும் தூத்துக்குடி இந்த 3 இடங்களில் நடந்த நிகழ்வில் அதில் நடந்த பேராபத்து இல்லைங்களா, அந்த ஒரு பெரிய இயற்கை சீற்றத்தில் இதே நாம் தமிழர் கட்சியினுடைய சக்தி எந்த அளவுக்கு வேலை செஞ்சிச்சு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும், அந்த இடத்துல தெரியும். அனைத்து தொகுதியிலிருந்தும் ஒரு வாகனத்தில் தேவையான நிவாரணப் பொருட்களும் அவங்க சேகரித்த தொகையும் கொண்டு போய் கொடுத்து அந்தளவுக்கு வந்து அண்ணன் சரியான திட்டமிடலோடு செஞ்சார். இதை களத்தில் இறங்கி செஞ்ச எங்களுக்கு அதை பற்றி நல்லாவே தெரியும். இதை பற்றி தெரியாதவங்களுக்கு புரிஞ்சுக்க வச்சுக்கோங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. காலம் அதுக்கான பதில் சொல்லும். அதனால் தன்னார்வலர்களாக வந்து நிதியை கொடுத்து கட்சியை வளர்ப்பதற்காக கொடுக்கும் பணத்தை வைத்து இந்த கட்சியை மிகவும் சிறப்பாக வளர்த்து கொண்டு போயிருக்கும் இந்த ஒரு இளைஞர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் மத்தியில் அவங்களோட பணியாற்றுறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். மக்கள் காசை எடுத்து அதை ஊழல் அப்படிங்கிற பல பிரச்சனைகளில் பல குற்றச்சாட்டுகள் இன்றைக்கி வந்து நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்குது. குற்றமும் நிரூபிக்கப்பட்டு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி கண்ணுக்கு முன்னாலேயேவும் திருடிட்டாங்கிறத சொல்லி சொன்னதுக்கு பிறகும் கூட நீங்கள் அதை நம்பலை அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல கண்டக்டரை பார்க்கணுன்னு தான் நான் நினைக்கிறேன். கரெக்டுங்களா? அதே மாதிரி சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். திரும்பவும் ஐயன் திருக்குறள் சொன்ன மாதிரி எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மேப்பொருள் காண்பது அறிவு. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் காதால் கேள்விப்பட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஹோம்ஒர்க் பண்ணி அதோடைய நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய முடிவை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ நேரம் செலவழித்து இந்த காணொலி கேட்டதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கீழே பதிவிடுங்க. வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.